Manachaandru நம் தமிழ்த் தேசிய வலையொலி.
மாபெரும் பொதுக்கூட்டத்தை சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். Naam Tamilar Katchi இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே பொதுக்கூட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி இருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதியாக இந்த திராவிட மாடலின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வேன் என்கின்ற கோரிக்கையை, தேர்தல் வாக்குறுதியை இந்த மக்களுக்கு கொடுத்தார். ஆனால் ஆட்சி நிறைவு பெறப் போகிறது. இன்னும் ஒரு மாதங்களில் தேர்தல் நடைபெறப் போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறப் போகிறது. மீண்டும் அதே வாக்குறுதியை இந்த மக்களுக்கு கொடுப்பார் stalin. ஆனால் நிறைவேற்ற மாட்டார்கள். ஆனால் Naam Tamilar Katchi தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்த போது இந்த இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக சென்னையிலே ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். கோவையிலே ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்ட போது திராவிட மாடல் காவல்துறை வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, கொடுக்க முடியாது என்றார்கள். நாங்கள் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று கோவையிலே நடத்தினோம். Naam Tamilar Katchi கோவையிலே நடத்தியது. அப்பொழுது மேடை போடக்கூடாது என்றார்கள், ஒளிபெருக்கி வைக்கக்கூடாது என்றார்கள், மின் விளக்குகள் அமைக்கக்கூடாது என்றார்கள், பதாகை வைக்கக்கூடாது என்றார்கள். எந்த விதமான விடயங்களும் இல்லாமல் கூட Naam Tamilar Katchi ஒரு லாரியை கொண்டு வந்து நிறுத்தி அதையே மேடையாக்கி அந்த மேடையில நின்று முழங்கி விட்டு வந்தது Naam Tamilar Katchi. அதே போல நாகப்பட்டினத்தில் இதே கோரிக்கையை முன்னிறுத்தி அவுரி திடலிலே Naam Tamilar Katchi இதே கோரிக்கைக்காக ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. சென்னையிலே ஆர்ப்பாட்டம் என்று தொடர்ச்சியாக Tamilnadu முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்ட போது நாங்கள் எப்படியாவது இந்த அரசை வலியுறுத்தி வருகிறோம், இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்து விடுவார்கள், அதனால் நீங்கள் தயவு செய்து பேசாதீர்கள் என்று சிறையிலே உள்ளவர்களின் குடும்பத்தார்கள் Naam Tamilar கட்சியை தொடர்பு கொண்டு பேசினார்கள். அப்பொழுது சொன்னார்கள், இந்த அரசு ஒரு குழு ஒன்றை அமைத்திருக்கிறது, அதனால தயவு செய்து பேசாதீங்க. இந்த குழு அமைச்சதே Naam Tamilar Katchi தொடர்ச்சியாக Tamilnadu முழுவதும் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் விளைவாகத்தான் அந்த குழுவே அமைக்கப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அந்த குழு அமைச்சிச்சு. நீங்க சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? நீங்க பேசுனீங்கன்னா இந்த அரசை கடுமையாக எதிர்த்து பேசுகிறீர்கள், அதனால் அவர்கள் விடுதலை செய்வதை தாமதப்படுத்தி விடுவார்கள், அதனால் தயவு செய்து பேசாதீங்கன்னு நாங்க பேசவே இல்லை. அந்த குழு போட்டாங்க. எங்க அண்ணன் ஓயாம சொல்லுவாரு, புழு கூட 2 அடி நகரும்டா, இந்த குழு ஒருபோதும் நகராதுடான்னாரு. அதே போலதான் எல்லாவற்றிற்கும் குழு போட்டது போல இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்காக குழு அமைத்தீர்கள். இந்த ஆட்சி முடிய போகிறது. ஆனால் இன்று வரை விடுதலைக்கான எந்த சாத்தியக்கூறுகளையும் நீ நிறைவேற்றி கொடுக்கல. சரி, விடுதலையை தான் கொடுக்கவில்லை, பரோலாவது கொடுங்கள் என்று கேட்டாலும் கூட கொடுக்க மறுக்கிறீர்கள். அதாவது நீண்டகால விடுப்பு பரோல், 15 நாள் பரோல் தேவையில்லை. மருத்துவ காரணங்களுக்காக பாதிக்கப்பட்டு உள்ளே இருக்கிறவர்களை நீங்கள் நீண்ட நாள் பரோலிலே விடுதலை செய்யுங்கள் என்று நாங்கள் தொடர்ச்சியாக முழக்கம் வைக்கப்பட்டது போல இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இவர்கள் தான் சொல்கிறார்கள், இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுவும் முத்துவேல் கருணாநிதி stalin தான் பாதுகாப்பு என்று பேசுகிறார்கள். நாங்கள் இதே போல 7 தமிழர் விடுதலையை இனத்தின் விடுதலை என்று அறிவித்து எங்கள் அண்ணன் senthamilan சீமான் 2013 வேலூர் சிறைச்சாலை வாசலிலே அறிவித்து விட்டு வந்தார். Naam Tamilar Katchi ஆட்சியிலும் இல்லை, சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை. ஆனாலும் சட்ட போராட்டத்தையும் அரசியல் போராட்டத்தையும் தொடர்ச்சியாக நடத்தி 7 பேரையும் விடுதலை செய்து கொடுத்திருக்கிற கட்சி Naam Tamilar Katchi என்பதை புரிந்து வைத்துக் கொள்ளுங்க. அதே போல இஸ்லாமிய சிறைவாசிகளை உறுதியாக விடுதலை செய்ய முடியும், செய்து முடித்திருப்போம். ஆனால் நீங்கள் அவர் குழு போட்டிருக்காரு, எப்படியாவது கொடுத்துருவாரு, எப்படியாவது விடுதலை செஞ்சிருவாரு, நீங்க பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னீங்க. நாங்க பேசவே இல்லை. அவரும் பேசாம வீட்டிலேயே இருக்கிறார். இப்ப ஓட்டு கேட்டு வருவார். நீங்க என்ன பேசணும்னா ஒன்னே ஒண்ணு பேசுங்க. இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கு பெரிய பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர்கள் நினைத்தா கதவை திறந்து வெளியில விடலாம். எங்க அண்ணன் சொன்னாரு, நான் வந்தேன்னா காலையில 5 மணிக்கு சிறை கைதிகளை 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில இருக்கிற அனைவரையும் விடுதலை செய்வேன் என்ற வாக்குறுதியை Naam Tamilar Katchi 2016 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் ஆட்சி வரைவிலே கொடுத்திருக்கிறோம். பல பொதுக்கூட்டங்களிலே பேசி இருக்கிறார், பல ஆர்ப்பாட்டங்களிலே பேசி இருக்கிறார். இஸ்லாமியர்களின் சிறை கைதிகளின் விடுதலை என்பது மிக முக்கியமான விடுதலையாக பார்க்கப்படுகிறது. சிறைச்சாலையில நீ ஒரு நாள் வெறும் 24 மணி நேரம் இருந்து பாரு, அப்பதான் தெரியும். ஒரு 10 நாள் சிறைச்சாலையில போய் இருந்து பாரு, தெரியும். அதே போல இந்த 7 பேர் விடுதலையில 7 பேரை விடுதலை செய்துவிட்டு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஈழத்தமிழர்களாக இருக்கிற 3 பேரை கொண்டு போய் இதுல கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. எங்கன்னா திருச்சியில இருக்கிற சிறப்பு முகாமில் அடைத்து விட்டார்கள். அதற்காக திருச்சியிலே நாங்கள் போராடினோம். அவங்க 4 பேரையும் சிறப்பு முகாமில் இருந்து எப்படியாவது வெளியில எடுத்து நீங்க திரும்பவும் அவர்களை அவர்கள் விரும்பிய நாட்டிற்கு அனுப்பி வையுங்கள் என்று Naam Tamilar Katchi வலியுறுத்தி திருச்சியிலே போராட்டம் நடத்தியது. நீங்கள் இந்த சிறப்பு சிறப்பு சிறைச்சாலையை நீங்க மூடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் மூடல. ஆனால் மீண்டும் அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம், அதுக்கும் அனுமதி இல்லை. ஆனால் அந்த பொதுக்கூட்டத்திலே பேசியதற்காக எங்கள் அண்ணன் senthamilan சீமான் உட்பட நான் உட்பட 17 பேர் மீது வழக்கு பதிவு செய்தது இதே திராவிட மாடல் காவல்துறை. அதுல எல்லாரையும் விட்டுச்சு, என்னை மட்டும் தான் பிடிச்சி திருச்சி ஜெயில போட்டுச்சு நான் பேசினேன்றதுக்காக. அப்ப நான் பேசினது சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நான் ஏற்படுத்தி விட்டேன் என்று பேசிச்சு. ஆனா நான் பேசி ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படல. ஆனால் இவர்களின் நோக்கம் என்னவென்றால் சிறை கைதிகளின் விடுதலை குறித்து இவர்கள் பேசக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய நோக்கம் என்பதை என் மக்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்க. இதுல திமுகவை குறை சொல்றேன், அண்ணா திமுகவை குறை சொல்றோம்ன்றதெல்லாம் இல்ல. எந்த அரசியல் கட்சி இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தை பெற்றாலும் சரி, அவர்களுடைய நோக்கம் மக்களின் பிரச்சனைகளையோ மக்களின் கோரிக்கைகளையோ ஒரு சமூகத்தினுடைய விடுதலை குறித்தோ அவர்கள் நோக்கமே கிடையாது. அவர்களுக்கு ஆட்சியில் இருக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், கொள்ளையடிக்கணும், கொலை பண்ணணும், கொள்ளையடிக்கிற பணத்தை பதுக்கணும், பதுக்கிய பணத்தை பாதுகாப்பதற்காக அதிகாரத்தில் இருக்கணும். அது மட்டும்தான் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நோக்கமே தவிர வேற எந்த நோக்கத்தையும் இவர்கள் செயல்படுத்த மாட்டார்கள். 2026 தேர்தல் வரப்போகிறது, வீதி வீதியாக வந்து வாக்கு கேட்க போகிறார்கள். நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, இஸ்லாமியர்கள் எல்லோரும் Naam Tamilar கட்சிக்கு ஓட்டு போடலைனாலும் பரவாயில்ல, சிறை கைதிகளை விடுதலை செய்யவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டோம் என்பதை நீங்கள் வீடுகளின் வாசலிலே நின்று சொல்லுங்கள். சிறை கதவு கட்டாயம் திறக்கும். இப்ப இருந்தே சொல்லுங்க. தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கும் காரணம் சொல்லுவாரு, தேர்தல் அறிவிச்சதுனால எங்களால எதையும் செய்ய முடியாதுன்னு ஒரு நொண்டி காரணத்தை சொல்லுவாங்க. இன்னும் ஒரு மாதத்திலே சிறை இது எப்படினாலும் தேர்தல் அறிவிக்கப்பட போகிறது. இந்த ஒரு மாத காலத்துக்குள் நீங்கள் கொடுக்கிற நெருக்கடி தான் அடுத்த விடுதலைக்கான சாத்தியமாக அமையும் என்பதை நான் உங்களிடம் கூறி விடைபெறுகிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, naamtamilar.